நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தொடர்ந்து அதிமுக பெரும் புள்ளிகளை தட்டி தூக்கும் அண்ணாமலை. அதிமுக பழி தீர்க்கப்படுகிறதா? ஏன்னா அங்க கை வச்சு இங்க கை வச்சு இப்போ அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியாருடைய கோட்டையிலே கை வச்சுக்கிறாருங்க. யாருன்னு கேட்குறீங்களா? சேலம் தெற்கு தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ சோ வெங்கடேசன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கி இருக்கின்றாரு. சேலத்தினுடைய பேக் போன் தான் அவரு. அந்த அளவுக்கு கடுமையாக அதிமுகவுக்கு களத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்காரு. எம்ஜிஆர் காலத்து ஆளு. அவரை எந்தவித சங்கூசமும் இல்லாமல் எடப்பாடியார் கோச்சுக்குவாரே என்று இல்லாமல் திடீர்னு அண்ணாமலை அவர்கள் தட்டி தூக்கியிருக்காருங்க. இதுக்கு பின்னாடி இருக்கின்ற அரசியலும் பார்க்கலாம். அதை தாண்டி அண்ணாமலை அவருடைய ரகசிய திட்டம் என்ன என்பதையும் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். அண்ணாமலையுடைய திட்டத்தை மட்டும் நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சிங்களேன், அசந்தே போயிடுவீங்க. அந்த அளவுக்கு மாஸ்டர் பிளான் போட்டுக்கிறாருங்க. அதிமுக பழிவாங்கப்படுகிறதா? எல்லா விஷயத்தையும் விரிவாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. உடல்நிலை சரியில்லை என்றாலும் கூட உங்களுக்காக ஒரு வீடியோ தந்துடணும்னு சொல்லிட்டு ஓடி வந்திருக்கிறேன். அதோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த விவசாயி பற்றி உங்கள் நண்பர்கிட்டையும் எடுத்து சொல்லுங்கள். வாங்க இப்போ இந்த சோ வேங்கடாசலம் அவர்கள் எந்த அளவுக்கு பெரிய ஆள் என்பதை பற்றி கே பி ராமலிங்கம் பாஜகவுடைய துணைத் தலைவர் வந்து சொல்கிறாரு. அதை கேட்டு வாங்க. இந்த மாதிரியான பெரும் புள்ளிகளை தான் அண்ணாமலை அவர்கள் பார்த்து பார்த்து தட்டி தூக்குறாரு. இன்னும் எத்தனை பெரும் புள்ளிகளை தட்டி தூக்கியிருக்கின்றாரு. அதன் மூலமாக அண்ணாமலையுடைய ரகசிய திட்டம் என்ன என்பதை பற்றிலாம் உங்களுக்கு விளக்குறேங்க. இப்போ முதல்ல அதை பார்த்துட்டு வாங்க.
பல்வேறு பொறுப்புகளிலே அன்றைக்கு இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு மிகுந்த நெருக்கமாக மிகச்சிறந்த பணியாளராக மிகச்சிறந்த செயலாளராக பணியாற்றிய எஸ் சி வெங்கடாசலம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு முதல் தொண்ணூற்றி ஒன்று வரை ஊராட்சி மன்ற தலைவராக, தொண்ணூற்றி நாலிலிருந்து தொண்ணூத்தாறு வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சேலம் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளராக, தொண்ணூத்தாறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய மாநகர் மாவட்ட கழக செயலாளராக, தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை சேலம் மாநகராட்சியுடைய ஐம்பதாவது கோட்ட மாமன்ற உறுப்பினராக, மாமன்ற எதிர்க்கட்சி தலைவராக, அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை சேலம் ஒன்றாவது தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். இப்பொழுது அது சேலம் தெற்கு தொகுதி, அப்பொழுது சேலம் ஒன்றாவது தொகுதி. அதே போல் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி எட்டு வரை சேலம் மாநகரினுடைய மாவட்ட கழக செயலாளர், ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்று வரை சேலம் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்று பல்வேறு பொறுப்புகளிலே அங்கம் வகித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே சேலம் மாவட்டத்திலே ஒரு மிகப்பெரிய தூணாக திகழ்ந்து கொண்டிருந்த நம்முடைய எஸ் சி வெங்கடாசலம் அவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் நாகராஜன் அவர்கள், வி பி துரைசாமி அவர்கள், அதே போல எங்களை என்னை போன்றவர்கள் இருக்கக்கூடிய தலைமை நிர்வாகிகள் முன்னிலையில் நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய அறிவுரையின் பேரில் இன்று கமலாலயத்திலே தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார்.
என்னங்க வீடியோவை பார்த்தீங்களா? சோ வெங்கடாசலம் என்கின்றவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. அவர் ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லை என்பதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சோ வெங்கடாசலம் யாருன்னு கேட்குறீங்களா? அதான் காவி துண்டு போட்டிருப்பாருங்களா, அந்த வீடியோவில் பார்த்துருக்கலாமா நீங்கள்? அவர் தானுங்களே. எதற்காக அவர் பாஜக வந்து இணைந்தார் என்று அவர் சொல்கிறாருன்னா, எம்ஜிஆர் காலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற நிலைமை மாதிரி ஒப்பிட முடியாதுங்க. அவர் ஏழை எளியோர்கள்லாம் தேடி தேடி பார்த்து நல்லது செஞ்சார், பதவி கொடுத்தாருங்க. அம்மா காலத்து நிர்வாகம் இன்னைக்கு இருக்குது அதிமுகவில். கட்சியை வளர்க்குறாங்களோ இல்லையோ, தன்னை வளர்த்துக்கிறாங்க. அதனால் அந்த கட்சியில் இருக்க விரும்பலைங்க. நான் தேசிய நீரோட்டத்தில் வந்திருக்கிறேன். மோடி ஆட்சியை பார்த்தீங்களா இல்லையா? இல்லை அண்ணாமலையுடைய இளமை துடிப்பை பார்த்துருக்காங்க இல்லையா? இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் பிரதான எதிர்கட்சி யாரு? இன்னைக்கு பாஜக தான். அண்ணாமலை தான் மக்கள் மன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக பார்க்கப்படுகின்றார். இந்த கட்சி உருப்படுமா இல்லை அந்த கட்சி உருப்படுமா? அதனால தான் வந்து இணைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கலை யதார்த்தத்தை சொல்கிறாரா, கட்சியில் இணைந்துட்டுமே என்பதற்காக தூக்கி பேசுகிறாரா? உங்கள் கருத்தை சொல்லுங்க. அதை தாண்டி இந்த மாதிரி அதிமுக பெரும் புள்ளிகளை தொடர்ச்சியாக தட்டி தூக்குறாரு. அண்ணாமலையுடைய திட்டம் என்னன்னு சொன்னோம் இல்லையா, அதை ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. முதல்ல நம்ம செல்லூர் ராஜிலிருந்து வரலாம். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதிமுகவில் அண்ணாமலை எதிர்க்கின்றவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பலத்தை எல்லாம் குறைக்கின்ற அளவுக்கு செல்லூர் ராஜுடைய வலதுகரமாக இருந்த சோழவந்தான் முன்னாள் எம்எல்ஏ மாணிக்கம் அவர்களை அண்ணாமலை அவர்கள் தட்டி தூக்குனார். செல்லூர் ராஜு அவர்களே, இந்த மாதிரி ஆட்கள்லாம் பின்னாடி வச்சிருந்தா நீ ஆடாத ஆட்டம் ஆடுற இறைகண்ணு அப்படின்னு சொல்லிவிட்டு செல்லூர் ராஜனுடைய வலதுகரமாக இருந்த சோழவந்தான் முன்னாள் எம்எல்ஏ மாணிக்கம் அவர்களை தட்டி தூக்குனாரு. செல்லூர் ராஜுக்கு ஏற்கனவே அண்ணாமலை மீது கோபம் இருந்தது. இந்த மாதிரி தான் ஒரு பெரும் புள்ளியாக மதுரை மாவட்டத்தில் உள்ள அறியப்படுகின்ற போது தன்னுடைய இடத்திலிருந்து ஒரு அதிமுக விக்கெட்டு கழண்டி பாஜக போகுதுன்னா அப்போ செல்லூர் ராஜுடைய ஆளுமை கேள்விக்குறியாகுமா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி கேட்பாரா இல்லையா? யோ என்னய்யா என்ன பண்ணிட்டு இருக்கிற? கட்சி வளர்க்குறியா இல்லை கட்சியில் இருக்கணும் அத்தனை பேரும் கழட்டி விட்டுட்டு பெரிய ஆள் ஆகலான்னு பார்க்குறியா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்பாரா இல்லையா? அதனால கட்சி தலைமைக்குள்ளாயும் சரி, கட்சிக்குள்ளேயும் சரி, மாவட்டத்துக்குள்ளேயும் சரி, தன்னை எதிர்க்கிறவங்களுடைய பலத்தை குறைக்கின்ற விதமாக அண்ணாமலை அவர்கள் செயல்படுகின்றாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள எழுதுங்க. ஏங்க அங்கே செல்லூர் ராஜு ஒருத்தர் எதிர்த்தாரு, ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாருன்னா அந்த மாதிரியே பார்த்து பார்த்து தூக்குறாருன்னு உன்னால் சொல்ல முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
ஒன்றும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை எதிர்க்கிறாரா இல்லையா? ஸோ எடப்பாடியுடைய வலதுகரமாக இருந்தார் இல்லையா இந்த சோ வெங்கடாச்சலம். இப்போது எடப்பாடியுடைய பலம் குறைகின்ற அளவுக்கு இல்லைன்னா என்ன எடப்பாடி அதிமுக பொதுச் செயலாளர் தான், உன் மாவட்டத்திலே ஆட்களை தக்க வைக்க முடியல, பாஜக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக குற்றச்சாட்டு வைக்காதா இல்லையா? ஸோ இந்த மாதிரி அண்ணாமலை எதிர்க்கக்கூடியவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவருடைய வலது கரத்தெல்லாம் அண்ணாமலை அவர்களை தட்டி தூக்குறாரு. இது ஒரு அமித்ஷாவுடைய ரகசிய திட்டமா இல்லை அண்ணாமலையோட ரகசிய திட்டமான்னு தெரியல. சரி, லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் ஒருத்தர் வந்து இணைந்தார். அவர் யாருன்னு கேட்குறீங்களா? முரளி ரெட்டி. அவர் இருபது ஆண்டு காலமாக விழுப்புரம் மாவட்ட அம்மா பேரவையினுடைய அமைப்பாளராக இருந்தார். இருபது வருஷமாக இருந்தார் தொடர்ச்சியாக. அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கும் பாருங்க. இதில் பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தோட முரளி ரெட்டி வந்து இணைஞ்சிட்டாரு பாஜகவில். என் மண் என் மக்கள் அந்த நடைப்பயணத்தின் போது அண்ணாமலை அவர்களை முரளி ரெட்டி அவர்களை பற்றி குறிப்பிட்டிருப்பார். அதுவும் இல்லாமல் விழுப்புரத்தினுடைய வடக்கு மாவட்ட கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவராகவும் இவர் இருந்திருக்கிறார். அதுவும் இல்லாமல் ஓமந்தூரார் கல்வி அறக்கட்டளையுடைய தலைவராகவும் இருக்கிறார். பெரிய வெயிட்டு தான் பாஜக கட்சிக்கு பொறுத்த வரைக்கும். ஆள் சேர்ப்பதை விட ஆள் வெயிட்டானவராக இருந்தான்னு வச்சுங்களேன், அவங்க நூறு பேரை கட்சியில் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அப்போ கட்சி கட்டமைப்பானது வளரும். அந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து தூக்குறாரு. சரிப்பா, முரளி ரெட்டியை தட்டி தூக்குனதுனால அதிமுக யாருக்கு பலம் குறையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா சி வி சண்முகம் தான். அவர் தானுங்க விழுப்புரம் திண்டிவனம் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்த்துக்கிறாரு. அதாவது தமிழகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மாவட்டங்கள் தான் அதிமுகவில் பெருசாக பிரிக்கல. எந்த மாவட்டங்கள்? சி வி சண்முகம், நம்ம ஜெயக்குமார் இருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டு மாவட்டங்கள் தான் பிரிக்காம அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பெரிய மாவட்டங்களாக எடப்பாடி பழனிசாமி கொடுத்து வச்சுக்கிறார். ஆனால் சி வி சண்முகத்துக்கு பலம் குறைக்கும் விதமாக முரளி ரெட்டி அவர்களை தட்டி தூக்குனார். வெயிட்டு கை. தேர்தலில் பணம் தான் வெற்றி பெறும். ஸோ நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற போது அதிமுக பலத்தை குறைக்கும் விதமாக அவங்க ஒரு ஆளை தட்டி தூக்குனார். அதுலேயும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அதிமுக யாராவது வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் தருகின்றார். ஸோ வெங்கடாச்சலம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீ கமலாலயத்தில் போய் இணைஞ்சிரு, நான் உங்கள் வீட்டில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு ஒரு மாநில தலைவர் சொல்கிறாருன்னா, எந்தெந்த எதிரிக்கிறாங்களோ அந்த எதிரியுடைய வலது கரத்திலிருந்து யாரெல்லாம் தட்டி தூக்குறாங்களோ அவங்க மீண்டும் பிற கட்சிக்கு போயிடக்கூடாது என்பதற்காக முக்கியத்துவம் கொடுக்குறார் என்பது மட்டும் நன்றாக புரிகிறதுங்க. சரி, வேற யாரை சொல்லுவே அப்படின்னு கேட்பாங்க. இங்கே ஜெயக்குமாருக்கு பின்புலமாக இருந்தவர் யார்? மைத்திரேயன். சென்னையினுடைய முகமாக இருந்தார். ஸோ அவருக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி மைத்திரேயன் அவர்களை வந்து அதிமுக இணைந்தாங்க. ஸோ எடப்பாடியார்கிட்ட இருந்து நம்முடைய மைத்திரேயனை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்துக்கு போனார். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆன பிறகு மைத்திரேயன் அவர்கள் எடப்பாடி கிட்ட வந்தார். ஆனால் எடப்பாடி கிட்ட வந்த பிறகு எடப்பாடியுடன் நெருங்க விடாமல் தடுத்தது நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள். பார்த்தாரு, இவங்கிட்ட இருந்து இவனுக்கு சங்கூதி, அப்புறம் எப்படா நம்ம கட்சியில் வளருது என்று நினைச்ச மைத்திரேயன் அவர்கள் பாஜக இணைஞ்சிட்டாரு. ஸோ இது ஜெயக்குமாருடைய சுற்று வட்டாரத்தில் அவருக்கு ஒரு பின்னடைவு தான். அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்களை ரொம்பவும் ஆக்ரோஷமாக எதிர்க்கக்கூடியவர் யார் தெரியுமா?
நம்முடைய அதிமுகவுடைய கே பி முனுசாமி அவர்கள் தான். அவருடைய வலதுகரமாக இருந்தவர் கே பி ராமலிங்கம் அவர்கள் தான். எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. எம்ஜிஆர் போயிட்ட பிறகு ஜெயலலிதா அதிமுக பொதுச் செயலாளர் வராங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக ஜெயலலிதா வந்த பிறகு இந்த கே பி ராமலிங்கத்துடைய கையானது ஒடுக்கப்பட்டு மேற்கு மாவட்டங்களில் குறிப்பாக தருமபுரி, ஓசூர், கிருஷ்ணகிரி இந்த பகுதியில் கே பி முனுசாமி அவர்களுடைய கையானது ஓங்குகிறது. என்ன பண்ணுறது, அதிமுகவில் சர்வே ஆகணும். ஜெயலலிதா ஒரு பெருன்ற பெரிய தலைமையை பகைச்சிக்கிட்டு வெளியே போக முடியாது. அதனால் கே பி முனுசாமி கீழே வேலை பார்த்தாரு. கே பி முனுசாமி என்ன சொல்கிறார் அதான் செஞ்சுக்கிட்டே இருந்தார். கடைசியில் கே பி முனுசாமிக்கே அல்வா கொடுத்தாங்க ஜெயலலிதா. அதுக்கப்புறம் வந்து தான் அவர் தனித்து செயல்பட ஆரம்பித்தார். அப்புறம் கே பி முனுசாமி வந்து ஜெயலலிதா இருந்த பிறகு பன்னீர் பக்கம் போனார், பிறகு எடப்பாடி பக்கம் வந்தார். இந்த ஊசலாட்டத்துக்கு மத்தியில் தன்னை ஒரு தலைமையாக நிரூபித்துக் கொள்ள வேண்டும் என்று கே பி ராமலிங்கம் நினைச்சார். அது பிடிக்கல நம்முடைய கே பி முனுசாமி அவர்களுக்கு. பார்த்தாங்க வந்துரியா பிஜேபிக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலையோ அதுக்கு முன்பாக இருக்கிறவங்களோ தட்டி தூக்கி பாஜகவில் இணைச்சார்கள். இந்த மாதிரி அண்ணாமலையை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பாஜக கட்சியில் இணைந்து அவங்களுக்கு தருகின்ற முக்கியத்துவத்தின் அடிப்படையில் அதிமுகவையும் அந்த பகுதியில் பலவீனப்படுத்துகிறாரு. யாரெல்லாம் அதிமுகவிலிருந்து பாஜக வந்து இணைஞ்சாங்களோ அந்த இணைந்தவர்களுடைய தலைவர்களாக இருந்தவங்களையும் பலவீனப்படுத்துகிறார். இது என்னை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிரொலிக்குமா, அதிமுக பின்னடைவை தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பின்னடைவை தரலாம். ஏன்னா இவங்கெல்லாம் அதிமுகவில் துணிச்சலாக களத்தில் இறங்கி வேலை பார்த்தவங்க. அந்த மாதிரி ஆட்கள் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமிக்கு ஒரு ஆள் கிடச்சிருவாங்களா, சி வி சண்முகத்துக்கு கிடச்சிருவாங்களா? ஸோ அதனால் பெரும் புள்ளிகளை எல்லாம் பார்த்து பார்த்து தான் தூக்குறாரு. ஸோ இது தொடருமா இல்லை? எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து பல பேரையும் அதிமுகவுக்கு தட்டி தூக்குனாரு. அதே மாதிரி அதிமுக வந்து பாஜகவுக்கு வந்தாங்க தெரியுமா, அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் பிறகு சேர்த்துக்கிட்டாரு. இப்படி அணித்தாவலானது தொடர்ச்சியாக நடக்கின்ற பொழுது இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. அதையும் தாண்டி ஜெயக்குமார் அவர்களை பொறுத்தவரைக்கும் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுவதை பொறுத்த வரைக்கும் அது அவரவருடைய விருப்பம். அதாவது ஜனநாயகத்தில் அதெல்லாம் அவங்களுடைய உரிமை, அதெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாதுங்க அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் சொல்கிறார். இது இன்னைக்கு சோ வெங்கடாஜலம் அவர்கள் வந்திருக்கிறாரு என்பதற்காக சொல்லலைங்க. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும், பிரேமலதா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்து கேப்டன் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது ஜெயலலிதாவுக்கும் கேப்டனுக்கும் பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது கேப்டன் கட்சியில் இருக்கின்ற பல எம்எல்ஏக்கள் வந்து ஜெயலலிதா அவர்களை சந்தித்தாங்க. ஸோ அப்போ பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சுன்றது உங்களுக்கு தெரியும். லேட்டஸ்ட்டாக பிரேமலதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியுடைய பொதுச்செயலாளர் ஆனாங்க. அப்போ கேப்டனுக்கு இந்த நிலைமை என்னால் தான் ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பிரேமலதா அவர்கள் சொல்லுவாங்க, நம்மடவங்களே முதுகில் குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அதை தான் வந்து ஜெயக்குமார் கிட்ட வந்து புதிய தலைமுறையில் கேள்வி கேட்பாங்க. அன்றைய காலகட்டத்தில் இருந்த நிகழ்வுகளை இன்று ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது ஒன்று. இரண்டாவது, யார் எந்த கட்சியில் இருக்க வேண்டும் என்று முடிவு பண்ணுவது அவங்கவுங்க தானே, நம்மளா? அதனால் அது அவரோட விருப்பம், ஜனநாயக உரிமை, நம்ம இதெல்லாம் குறை சொல்ல முடியாது அப்படின்னு நம்ம பிரேமலதா அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு கூட்டணிக்கு வரணுமே என்பதற்காக எல்லா விஷயத்தையும் வந்து ஜெயக்குமார் அவர்கள் மென்று மிழுங்கிட்டு நல்ல விதமாக தேமுதிகவை தூக்கி பிடித்தார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போது அதிமுகவிலும் தொடர்ச்சியாக பெரும் புள்ளிகள் பாஜக வந்து இணைவதை அதிமுகவினர் இலகுவாக எடுத்துக்கொள்ள போகிறாங்களா? கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்ட பிறகு அதிமுக இருக்கிற ஓவத்தினையும் தட்டி தூக்குடா என்று மறைமுகமாக பழி தீர்க்கப்படுகிறதா அதிமுக? அப்படிதான் அதிமுகவுடைய அதிகார மையத்தில் இருக்க நினைக்க போகிறாங்களா? எங்கள் மீது கை வைத்தா உங்களுக்கு என்ன ஆகும் என்று சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அதிரடியில் இறங்க போறாரா? எனக்கு தெரிந்து இப்போ பாஜகவிலிருந்து அதிமுகவுக்கோ இல்லை வேற கட்சிக்கோ தாவ போகிற விக்கெட்டு பாஜகவில் ஒன்று இருக்குது. யாருன்னு கேட்குறீங்களா? விபி துரைசாமி அவர்கள் தான். அவரை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரை கேட்டுட்டு இருக்காராம். அப்படி இல்லை என்றால் கொடைக்கானலா இல்லை நீலகிரி, நீலகிரியை கேட்டுட்டு இருக்காராம். அவங்க பையனுக்கு எம்பி சீட்டு பாஜகவில் முருகனுக்கு நீலகிரி கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் விபி துரைசாமி மகனுக்கு சீட்டு கொடுக்கலன்னா கட்சி விட்டு நான் போகிறேன் அப்படின்ற முடிவுக்கு எடுத்திருக்காராம். பாஜக எப்படி சமாதானப்படுத்த போகுது என்பதை பற்றி பார்க்கலாம். கடந்த காலத்தில் பாஜகவில் துணிச்சலாக செயல்பட்டவர் விபி துரைசாமி. வர வர அவர் அடக்கி வாசிக்கிறார் என்பதையும் நீங்கள் பொறுத்து வந்து பார்த்துக்கணும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.